வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம டிராவல் பிளாக்ல பார்க்க போகிற ஊர் மன்னார்குடி. மன்னார்குடியில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கோயில் அப்படின்னாலே கோயிலில் தெப்பக்குளம்னு ஒன்று இருக்கும். அந்த தெப்பக்குளம் இந்தியாவிலே மிக பெருசு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த தெப்பக்குளம் உள்ள கோயில் தான் ஸ்ரீ ராஜகோபாலசுவாமி கோயில். அந்த கோயிலை பற்றி தான் இந்த வீட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோயில் வந்து கிருஷ்ணரோட ஒரு அவதாரத்தை நினைவு கூர்ற வகையில் தான் வந்து ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அந்த என்ட்ரன்ஸில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், கிருஷ்ணர் வந்து கையில் கம்போட வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் போல தான் காட்சி தராங்க. இந்த கோயிலோட இந்த என்ட்ரன்ஸ் கோபுரம் நுழைவாயில் வந்து 152 அடி உயரமுடையது. இந்த கோயில் வந்து 10வது நூற்றாண்டில் வந்து முதலாம் குலோத்துங்க சோழனால் வந்து கட்டப்பட்டிருக்குது. இவருக்கு பிறகு வந்து மூன்றாம் ராஜராஜ சோழன், அப்புறம் மூன்றாம் ராஜேந்திர சோழன் இவங்க வந்து இந்த கோயிலை ஃபுல்லாக கட்டி முடிச்சிருக்காங்க. 16வது நூற்றாண்டில் தஞ்சை நாயக்கர்கள் இருக்காங்கல்ல, அவங்களால வந்து இந்த கோயில் வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட சுற்றமைப்பு மட்டுமே கிட்டத்தட்ட 23 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. நாங்கள் வந்து கரெக்டாக இந்த அட்சய திருதியைக்கு முதல் நாள் போயிருந்தோம். அங்கே இந்த கல்கருடன் சிலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கத்தில் வச்சுருந்தாங்க. அந்த ஒரு நாள் மட்டும்தான் இந்த சிலை வந்து வெளியே எடுப்பாங்களாம். இந்த கோயிலில் மொத்தமாக 16 கோபுரங்கள் இருக்குது. அது இல்லாமல் 18 விமானங்கள், 7 பிரகாரங்கள் இருக்குது, 7 தனித்தனி மண்டபங்கள் இருக்குது இந்த கோயிலுக்குள்ள. இந்த கோயிலில் உள்ள மூலவர் பேர் வந்து வாசுதேவ பெருமாள். உற்சவர் சிலை இருக்குல்ல, அதாவது இந்த திருவிழா டைம்ல அப்புறம் தேரப்பெல்லாம் வந்து வீதிகளில் உலா வர்றது வந்து ராஜகோபால சுவாமி. இங்கேயே செங்கமல தாயார் சொல்லி அம்மனுக்கு தனியாக சன்னதியும் இருக்கு. கோவில்களில் உள்ள தேர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னா நம்ம திருவாரூர் தேர் தான். அதே மாதிரி கோயில் மதில் சுவருக்கு சிறந்த எடுத்துக்காட்டுனா நம்ம மன்னார்குடியில் உள்ள இந்த ராஜகோபாலசுவாமி கோயில் தான். இந்த கோயிலோட சுற்றுச்சுவர், அந்த மதில் சுவர் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு கிரானைட் கல் தான். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோலேயே தெரியும் இந்த கோயில் வந்து எவ்வளவு பழமையான கோயில்னு. இப்போ தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க்கு போயிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து குடமுழுக்கு விழா வந்து இங்கே பண்ண போகிறாங்க. இந்த கோயிலில் 12 மாதமுமே எப்போவுமே திருவிழாவாக தான் இருக்குமா. இந்த கோயில்லையும் ஆயிரங்கால் மண்டபங்கள் இருக்குது. அதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த கோயிலேயே மிகப்பெரிய விழா அப்படின்னா பங்குனி மாதம் நடக்கிற அந்த 18 நாள் பிரம்மோற்சவ விழா தான். எதுக்காக இந்த திருவிழா வந்து 18 நாள் கொண்டாடுறாங்க? ஏன்னா குருஷேத்திர போரோட காலம் வந்து 18 நாள் தான். அதே மாதிரி மகாபாரதத்தோட காவியமான பகவத்கீதையிலையும் 18 அத்தியாயங்கள் தான் இருக்குது. இந்த திருவிழா அப்பதான் கிருஷ்ணர் வந்து தன்னோட 32 லீலைகளையும் குறிப்பிட்ட விதத்துல 32 அவதாரத்துல மக்களுக்கு வந்து காட்சி தராரு. நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே ரொம்ப அழகான க்யூட்டான யானைனா அது இதுதாங்க. இந்த யானைக்கு இங்க இருக்க அம்மனோட பேர் தான் வச்சிருக்காங்க, செங்கமலம் அப்படின்னு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் கோபுரம் இருக்கு பார்த்தீங்களா, அது மொத்தமாக 11 ஸ்டேஜில் இருக்கும். அதில் கீழே இருந்து 6 ஸ்டேஜ் வரைக்குமே எந்த ஒரு சாமி சிலையுமே இருக்காது. அது 7வது ஸ்டேஜில் இருந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு சாமி சிலைகள் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் எந்த கோயிலில் வேணால் போய் பாருங்கள், இந்த கோயில் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எங்கேயுமே கோபுரம் இருக்காது. அதுதான் இந்த கோயிலோட தனி சிறப்பு. இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் உங்ககிட்ட சொன்ன இந்தியாவிலே மிகப்பெரிய தெப்பக்குளம் இதுதான். அந்த காலத்தில் முனிவர்கள் வந்து இறைவனை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல தான் வந்து தவம் செஞ்சுருக்காங்க. அதனால வந்து இந்த இடத்துல உள்ள தண்ணி வந்து யமுனை ஆற்றுக்கு நிகரான தண்ணின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இடத்தோட பேர் வந்து ஹரிதிர நதின்னு சொல்கிறாங்க. இந்த தெப்பக்குளத்துல தான் ஜூன் ஜூலை மாசத்துல மிதவை விழான்னு சொல்லிட்டு ரொம்ப கிராண்டாக நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் சுற்றுலாத்தலம் அப்படின்னா கோயில் தான். கோயில் இல்லாத ஊரே கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த கோயில்கள் இருக்கு. உங்க ஊர்ல அப்படி என்ன கோயில்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.